வணக்கம், ரெண்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். செந்தில் பாலாஜியை 50வது முறையாக காவலை நீட்டிச்சிருக்கதா நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஏன் அவரை வந்து விட மாட்டேங்கிறாங்கிறது நமக்கு தெரியல. அது நீதிமன்றத்தினுடைய விஷயங்கள், அதுக்குள்ளே நம்ம போகாட்டாலும் கூட ஒரு பொதுவான விஷயத்தை நம்ம பேசிட்டே ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா மத்திய சர்க்காரு இந்த செந்தில் பாலாஜி விஷயத்தில் ரொம்ப விடாப்புடியாக தாக்கல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் விடக்கூடாது, ஜாமீனில் விடக்கூடாது, விடக்கூடாதுன்னு தாக்கல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவர் அப்படி என்ன எங்கே கொண்டு வச்சாரு, எத்தனாயிரம் போதை கூட கடத்தினாருன்னா எனக்கு தெரிய தகவல் வரல. எதோ நாலஞ்சு பேர்ட்ட 10 பேர்ட்ட 100 பேர்ட்ட காசு வாங்கினா ஏன் காசு வாங்காம இருக்கேன்? அவர் பார்த்தா எல்லா மந்திரி உள்ள இருக்கணும். நாட்டில் இருக்க மந்திரி கூட, இந்தியாவில் இருக்க மந்திரி கூட உள்ள இருக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மந்திரி உள்ள கிடக்கணும். ஆறு ஜெயலலிதாவில இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா மந்திரி பிடிச்சி உள்ள அடைக்கணும். செந்தில் பாலாஜி அடைச்சிட்டீங்கல்ல, எல்லா மந்திரி உள்ள, எல்லா மந்திரி காசு வாங்குறேன். நான் சொல்றேன்ல, எங்க மேல கேச போடுங்க, நான் சந்திக்கிறேன். எல்லா மந்திரி காசை வாங்கிட்டே இருக்கேன். போக்குவரத்து துறையில வச்சுக்கிட்டு எல்லா மந்திரி காசை வாங்கிட்டே இருக்கேன். எல்லா வேலைன்னா 2 லட்சம், 4 லட்சம், மெக்கானிக்கர்னா 4 லட்சம், டிரைவர் கண்டக்டர் 2 லட்சம் வாங்கிட்டு தானே இருக்காங்க. அப்புறம் செந்தில் பாலாஜியை மட்டும் பெரிய பிடிச்சு பிடிக்கல குற்றவாளியை, மற்ற வேலை வெளியில எதிர்றேன். எல்லா மந்திரியும் காசு வாங்குறேன், எல்லாத்துலயும் காசு வாங்குறேன். இதுன்னு இல்ல, அத்தனை பேரும் ஊழல் கரை புரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் ரெக்கார்டு பூரமா இதான் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க நீங்க. அதனால அவரை சாமியில கொடுக்க கூடாதுன்னு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. மற்றவங்க எல்லாம் என்ன புத்தனா காந்தியா? இங்க இருக்கவங்க பூரா எல்லாருமே சீட்டிங் தேயா, எல்லாருமே அப்படியே மாட்டல, மாட்டினாதான் தெரியும். அதனால இவரை செந்தில் பாலாஜி நீங்க வேணும்னே நீங்க பழி வாங்குறீங்கன்னு நினைக்கிறேன் பிஜேபி கவர்மெண்ட். ஏன்னா பெரிய குற்றம் ஒன்றும் தெரியல. என்ன பேர் பெரிய குற்றம் செஞ்சுட்டாங்க கேட்கிறேன். நாட்டுல ஒருத்தனும் பண்ணிக்கிட்டு இருக்க குற்றத்துல செந்தில் பாலாஜி பண்ணிருக்கலாம் பெரிய குற்றமா தெரியல. நீங்க பொய் வழக்காவில தெரியுது. இழுத்து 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 கடைசியில பெரிய கேஸா கொண்டு வந்து பார்த்தா கடைசியில தீர்ப்பு சொல்லும் பாருங்க, ஒண்ணுமே இருக்கான் போய். அப்படிதான் இருக்க போய் வழி. ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஹேமந்த் சோரன்ல பேர முதலமைச்சர்ல போட்டீங்கல்ல, அது கடைசியில் ஜாமீன்ல போங்கப்பான்னு விட்டாங்க. யாரு ஹைகோர்ட்டு ராஞ்சி கோர்ட்டே போங்கன்னு விட்டுருச்சு. ஒன்று திருப்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. ஜாமீன் முதல் கேன்சல் பண்ணுங்க, அவர் இடம் மோசடி பண்ணியிருக்காரு, இது வந்து பெரிய குற்றம் வந்துச்சு, போங்கன்ட்டேன் சுப்ரீம் கோர்ட்டு. போப்பா எங்களுக்கு தெரியும்ப்பா, நீ அதெல்லாம் சரியாத்தான் ராஞ்சி கோர்ட்டு சரியாத்தான் சொல்லியிருக்கு, நீதிமன்றம் கரெக்டாக இயங்குது, ஓம் பேச்சை நான் கேட்க முடியாது, மத்திய சர்க்காரை பொருள் அடிச்சு வட்டி விட்டேன். அது மாதிரி இப்ப வாய்தா மேல வாய்தா வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பெரிய ஏர்போர்ட் போகும் தமிழ்நாட்டில் பாத்துக்க. ஏன்னா பெரிய குற்றம், பெரிய இந்த பெரிய இந்த எந்த குற்றம் பண்ணிட்டு நீங்க? இது வந்து தப்பான வேலை. அவர் வந்து ஜாமீன்ல விடுறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்க. முதல்ல இனிமேல் எதிர் மனு தாக்கல் பண்ணாதீங்க, கோர்ட்டே விட்டுக்கிறோம் அவரை வெளியில. அதனால செந்தில் பாலாஜியை உடனடியா மத்திய சர்க்காரு போட்ட வழக்குல இருந்து அவர் ஜாமீன் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு அப்செக்ஷன் இல்லைன்னு கோர்ட்ல வாதாடணும். நீதிபதி விட்டுருவாங்க. உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் போட்டுக்கிட்டு என்னமோ எங்கெங்கேயோ குண்டு வச்ச மாதிரியாவும், எங்கெங்கேயோ பல தேச துரோகம் பண்ண மாதிரியாவும், பல நாடுகளுக்கு சென்று பல தீய செயல்கள் செஞ்ச மாதிரியாவும் நீங்களே ஜோடிக்கிறீங்க. எனக்கு அதுல பெரிய குற்றம் மாதிரி தெரியல. நான் படிச்சு படிச்சு தான் பாக்குறேன், அது ஒன்றும் பெரிய குற்றம் மாதிரி தெரியல. இது பூரா மத்திய சர்க்கார் பண்ணக்கூடிய வேலை தான், மோடி சர்க்கார் பண்ணக்கூடிய வேலை தான். வேற ஒன்றும் இதுல நடப்புல எந்த இதுக்கு தெரியல. அதனால் நீதிமன்றத்தில் அவர் ஜாமீன் கேட்கும்போது எதிர்ப்பு தெரிவிக்க கூடாதுன்னு மத்திய சர்க்கார் வக்கீலா நான் கேட்டுக்கிறேன்.